நான் புதுமடத்தைச் சேர்ந்த மருங்கப்பன். இந்த கணிப்பொறி காலத்தில் இந்த மனிதனுக்கு மனிதன் வாழ ஒரு மதம் தேவையா? ஒரு வயதான முதியோருக்குத்தான் கைத்தடி தேவை. ஆரோக்கியமுள்ள மனிதனுக்கும் மனித சமுதாயத்துக்கும் அந்த கைத்தடி தேவையா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டிருக்காருங்க. மதம்லாம் எப்ப தேவை? அறிவு குறைவா இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. அந்த மாதிரி காலத்துல வந்து நமக்கு மதத்தோட அடிப்படையில் சில விஷயங்கள் தேவைப்படும் வழிகாட்டுறதுக்கு. இன்னைக்கு என்ன காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? இது இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நிகழ்ச்சியை இதே வினாடியில உலகத்துல எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜிக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு உலகத்துல கம்ப்யூட்டர் யுகத்துல வந்துகிட்டு மதங்கள் தேவையான்னு கேட்கறாங்க. இது மேலோட்டமா பார்க்கும்போது தேவையில்லைங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் மனிதன் யாருன்றதை நம்ம கரெக்டா விளங்கிட்டோம்னா, மனிதனுடைய நடவடிக்கைகளை பார்த்து விளங்கிட்டோம்னு சொன்னா இப்பதான் கண்டிப்பா தேவை அப்ப விட. ஏன்னு கேட்டா மனிதன்ட்ட வந்து இரண்டு விதமான சக்திகள் அவன்கிட்ட இருக்கிறது. ஒண்ணு வந்து ஆசை, இன்னொன்னு அறிவு. நமக்கு அறிவும் இருக்கிறது, அறிவோடு சேர்ந்து ஆசையும் இருக்கிறது. இந்த அறிவும் ஆசையும் ஒரே மாதிரியாக அறிவு சொல்றபடியே ஆசை போய் கொண்டிருந்தால் அவர் சொல்றபடி எந்த வழிகாட்டுதலும் தேவையில்லை. ஆனால் அறிவு எந்த லெவல்ல இருக்குன்னு கேட்டா, ஒரு ஒன்னாம் கிளாஸ் பாடம் நடத்துற வாத்தியார் அளவுக்கு அடங்கி ஒடுங்கி போய் பயந்த நிலையிலையும், ஆசைங்கிறது அவரை தூக்கி போட்டு மிதிக்கிற நிலையிலையும் தான் நம்முடைய மனிதனுடைய இயக்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாருங்க, இப்ப ஒரு ஆளு புகை பிடிக்கிறார், சிகரெட் குடிக்கிறார், சுருட்டு குடிக்கிறார். அவர்கிட்ட போய் கேளுங்க, உன் அறிவுப்படி இதை குடிக்கலாமான்னு கேளுங்க. என்ன சொல்லுவாரு? என்ன சொல்லுவாரு? குடிக்க கூடாது. ஏன் குடிக்கிற? அது குடிக்க கூடாதுன்னு தெரிகிறது வேற, ஆனா குடிப்பாரு. அப்ப அறிவு வந்து இருக்கத்தான் செய்யுது, குடிக்கிறது தப்புன்னு தெரியத்தான் செய்யுது, ஆனா குடிப்பாரு. அப்ப என்ன விளங்குதுன்னா, தவறுன்றது காட்டத்தான் இயலுமே தவிர அவனை திருத்துறதுக்கு இன்னொன்னு இப்ப தேவை இருக்கு. இப்ப எது இப்ப அவனை திருத்துறது? நீ என்னதான் நீ தீமையை சொன்னாலும் அவன் உனக்கு மேல சொல்லுவான். சிகரெட் குடிச்சாலும் என்ன தீமையை தெரியுமான்னு இப்ப நீ விளக்குன்னு வை, அவன் சொல்லுவான், உன்னை விட எனக்கு தெரியுமாடா, அப்ப ஏன்டா குடிக்கிற, முடியலையேங்கிறான். அப்ப அங்கதான் நம்ம பார்க்கிறோம், அறிவை கொண்டு நல்லது கெட்டது கோடிட்டு காட்ட முடியுமே தவிர டாமினேட் பண்ண முடியாது. நம்முடைய அறிவு நம்மளை இயக்குமா? இயக்காது. கொள்ளை அடிக்கிறான். என்ன கொள்ளை அடிக்கிறது நல்லதாடான்னு கேளுங்களேன். நல்லது இல்லை, ஆண்டா அடிக்கிற, அடிக்கதான் செய்வேன் அப்படிங்கிறான். கொலை செய்யலாமாடா, உன்னைய கொலை செஞ்சா ஒத்துக்குருவியாடா, ஏன்டா கொலை செய்யத்தான் செய்வாங்கிறான். கொலை செய்யறவனுக்கு கொலை செய்யறது தவறுன்னு தெரியுமா தெரியாதான்? கலப்படம் செய்யறவனுக்கு எத்தனை குழந்தைகள் இதை சாவும், நம்ம அநியாயம் பண்றோம்னு தெரியுமா தெரியாதான்? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? தெரிஞ்சவன் எதுக்கு வழிகாட்டி நினைக்கிறோம்.
நமக்கு தான் தெரியுமே, அறிவு தான் வந்துருச்சே. அறிவு வந்தாலும் அறிவால் நம்மளை நல்வழியில் செலுத்த இயலாது. நல்வழி இது கெட்ட வழி இதுன்னு வேண்டாம் கோடிட்டு காட்ட இயலுமே தவிர, அப்ப என்ன செய்யணும்? இப்படிலாம் செஞ்சேன்னு வை உன்னை போட்டு உதைக்குவேன், மிதிப்ப பிச்சு போடுவேன் அப்படின்னு ஒரு அப்பன் பயம் காட்டும் போது அந்த பையன் திருந்துவான். பயம் காட்டுற நிலையை தாண்டிட்டா அப்பனை சொல்லி பயம் காட்ட இயலுமா? சூப்பர் பவர் ஒருத்தன் இருந்து, அட இதெல்லாம் விரும்பல, கடவுள் உன்னை பார்த்துட்டு இருக்காரு, கண்காணிச்சிட்டு இருக்கிறாரு, உனக்கு கேடு விளைவிக்கிற பொருளை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு, நீ செஞ்சேன்னு வை இதுக்கெல்லாம் பயங்கரமான தண்டனை இருக்குது என்று சொன்னால் அந்த இறைவனை பற்றிய ஒரு அச்சம் வந்தால் அவன் அப்படி விலகுகிறான். திருடிக்கிட்டே இருந்த ஒருத்தன் தப்புன்னு தெரிந்து கொண்டு அது யாரும் அறிவுரை சொல்லாமலே புரிந்து கொண்டு இருந்தும் கூட என்ன செய்யறான்? திருடுறான். அவனை எது திருத்து? கம்ப்யூட்டர் திருத்திருமா? இன்னும் சொல்றேன் கேளுங்க. அந்த காலத்துல இருந்த அந்த காலத்திலையும் போதையை பயன்படுத்தினான், இந்த காலத்திலையும் பயன்படுத்துறான். நம்ம முப்பாட்டன் காலத்துல வந்து அறிவு கம்மி, அறிவு கம்மியா இருக்கிற காலத்துல என்ன போதையை பயன்படுத்தியிருப்பான்? அதிகபட்சமா கஞ்சா பயன்படுத்தியிருப்பான், இல்லாட்டி பட்டச்சாராயத்தை பயன்படுத்தியிருப்பான், இது கல்லு பனங்கல்லு தென்னங்கல்லு பயன்படுத்தியிருப்பான். அவ்வளவோட அவன் இது நின்றுக்கிருச்சு. நம்ம அறிவு டெவலப் ஆயிட்டோமே, என்ன பண்ணிட்டோம்? அறிவு டெவலப் ஆன உடனே ஹெராயினை கண்டுபிடிக்கிறோம், வெத்தலின் ஊசியை கண்டுபிடிக்கிறோம், இப்ப நம்ம ஆப்பிள் கஞ்சாண்டு நம்ம போட்டிருக்கிறான் பேப்பர்ல, அதை கண்டுபிடிக்கிறோம். அது மாதிரி என்னென்ன வகைங்கிறீங்க அப்படி நாக்குல தடவுனால 4 நாளைக்கு நிக்குங்கிறான். இந்த மாதிரி அட்வான்ஸ் அறிவு வளர வளர என்ன வளருது? அறிவு வளர வளர அந்த போதைக்கு அடிமையானவன் குறைஞ்சானா கூடுனானா? அப்ப வழிகாட்ட தேவையா இல்லையா? நடைமுறையில் என்ன பாக்குறீங்க? நம்ம எப்ப அதை சொல்லணும்? அந்த காலத்துல அறிவு இல்லாம குடிச்சு தெரிஞ்சாங்க, நாங்க அறிவு கொஞ்சம் ஒத்தன் குடிக்கிறத பத்தியில எதுக்குன்னு கேளுங்க, ஒத்துக்குருவோம். குடிக்கிறானே இவன் வந்து குடியிலன்னு திருந்தணுமே. சரி, அந்த காலத்துல விபச்சாரம் பண்ணான், எத்தனை பேர் பண்ணிருப்பான்? ஊர்ல எவனோ 2 பேர் பண்ணுவான், மரத்துல கட்டி வச்சு உதைக்குவாங்க. அது ஒரு காலம். இப்ப நம்ம நாகரிகத்துக்கு வந்துட்டோமே, இப்ப என்ன வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பண்றான், TV யில பாக்குற, போய் சினிமா கோட்டைக்கு போய் பார்த்தத வீட்டுக்குள்ள டிஷ் வழியை இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது என்ன, எங்க போயிட்டு இருக்கிறோம் நம்ம பாக்குறீங்களா இல்லையா? அந்த காலத்துல வந்து பெத்த தாயிண்டா யாரு தகப்பன்னா யாருங்கிறத விளங்கி கவனிச்சான். இப்ப நம்ம அறிவு வளர்ந்துருச்ச, இப்ப தாய் தகப்பன்லாம் எங்க? முதியோர் இல்லத்துல. இப்ப தாய் தகப்பன்லாம் எங்க? முதியோர் இல்லத்துல. மேலை நாட்டுக்கு போனீங்கன்னா பெத்த தாய்க்கு தாயை கொண்டு எங்க சேர்த்து விட்டுருவான், பணம் கட்டுறேன் பாத்துக்கலான்னு. இங்கிட்டு தகப்பனை சேர்த்து விட்டுருவான். இது நடக்குதா இல்லையா? அட உன்னை பெத்த தாயை கவனிக்கணுங்கிறத கூட உனக்கு இந்த கணினி யுகம் உனக்கு கற்று தரலையே, கற்று வேண்டா தந்திருக்குது, செய்ய வைக்கலையே உனக்கு. அப்ப நமக்குள்ள ஆசை அறிவு ரெண்டு விஷயம் இருக்குங்கிறத விளங்கணும். அறிவை மிஞ்சக்கூடியதாக ஆசை இருக்கிறது, அதுக்கு லகான் தான் போடணும், அதுக்கு கடிவாளம் தான் போடணும். அந்த கடிவாளம் நிச்சயமாக இது அறிவாக இருக்க முடியாது. அறிவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளவு தப்பையும் பண்றாங்கிறத பாத்துக்கிறோம். அது போக அறிவுங்கிறது எல்லாத்துலயும் சரியா காட்டிருமா? எல்லாத்துலயும் சரியா காட்டிருமா? காட்டாது. சரியா காட்டுனா கூட யூஸ் இல்லைன்னு விளங்கிக்கிறங்க. சரியான விஷயத்தை அறிவு காட்டினாலும் நம்ம கேட்க மாட்டோம். திருடுறது தப்புன்னு நம்ம அறிவுக்கு தெரிஞ்சாலும் திருடுறவன் திருடதான் செய்வோம், கேட்க போறது இல்லை. சரி, அறிவு எல்லாத்துலயும் கரெக்டானதை காட்டிருமா? நான் கேட்கிறேன். இப்ப கம்யூனிசம் ஒரு கொள்கை இருக்குது, சோசியலிசம் ஒரு கொள்கை இருக்கிறது, புதிய பொருளாதாரம் ஒரு கொள்கை இருக்கிறது. இதையெல்லாம் சொல்றவன் அறிவாளிய முட்டாளா? இந்த மாதிரி ஆர்குமெண்ட் பண்றவன் யாருன்னு ஒரு ஏழை விவசாயி எதிர்ப்பு பண்ணிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவனுக்கு கம்யூனிசமும் தெரியாது, அவனுக்கு வந்து சோசியலிசமும் தெரியாது, கேபிட்டலிசமும் தெரியாது, ஒரு இசமும் அவனுக்கு தெரியாது. அவன் பாட்டு கலப்பையை பிடிச்சானா உழுதானா அறுத்தானா திண்டானான்னு படுத்தானா தூங்கினானான்னு போயிடும். இந்த இதையெல்லாம் பேசுறவன் யாரு? ரொம்ப முத்தி போனவன் தான் பேசுறான், அறிவு அதிகமா உள்ளவன் தான் பேசுறான். இப்ப என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த நாலுல ஏதாவது ஒண்ணுதானே சரியா இருக்கணும். ஒண்ணு கேபிட்டலிசம் சரின்னா மத்ததெல்லாம் தப்பு, கம்யூனிசம் சரின்னா மத்ததெல்லாம் தப்பு, சோசியலிசம் சரின்னா மத்ததெல்லாம் தப்பு. அப்ப ஏதோ ஒண்ணு தப்புன்னு தெரியும் போது நாலுக்கு ஆள் இருக்கிறானே, நாலு எப்படி சரியா இருக்கு? நாளை அறிவாளி தானே சொல்றான். அப்ப நாலு அறிவாளி நாலு கருத்தை சொல்றான், அவன் அவன் அதுதான் சரிங்கிறான். அப்ப சரியானதை கண்டுபிடிக்கல. அப்ப ஏதோ ஒண்ணு சரின்னா 75 பேர் தப்பு செய்யறான்னு அர்த்தம். நாலுல எது சரின்னு நம்ம வர வேணாம். கேபிட்டலிசமே சரின்னு நீங்க வச்சுக்கிறீங்க, நீங்க கம்யூனிசமே சரின்னு வச்சுக்கிறீங்க, சோசியலிசமே வச்சுக்கிறீங்க, இப்ப நவீன பொருளாதாரங்கிறானே அதை கூட நீங்க வச்சுக்கிட்டு போங்க. எதை நீங்க சரின்னு சொன்னாலும் மூணு தவறுன்னு சொல்றீங்களா இல்லையா? இருக்கா இல்லையா? இப்ப அறிவாளிகிட்ட போய் கேளுங்களேன், கங்கையும் காவிரியும் இணைக்கலாமான்னு கேளுங்களேன், என்ன சொல்லுவான்? இணைக்கலாங்கிறவன் அறிவாளியா தான் இருப்பான், இணைக்க வேணாங்கிறவன் அறிவாளியா தான் இருப்பான். சேது சமுத்திர சித்தம் வேணுமா வேணாமான்னா கிராமத்தானுக்கு அதை பத்தி என்ன பேச்சு? ஒண்ணும் கிடையாது. இதை பத்தி மயிர் பிளக்கிற வாதம் பண்றனா யாரு? சேது சமுத்திரல நன்மையும் ஒரு அடுக்கிறான். அவன் இன்னொரு அறிவாளி, அவன் என்ன செய்யறான்? அதெல்லாம் கேடு அப்படி அப்படியாங்கிறான். இப்ப எது சரி? இப்ப என்னப்பா அறிவாளி அறிவுன்னா கரெக்டா தான் கொண்டு போவோம்னா அறிவாளி பூரா ஒன்ன சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு விஷயத்துல அவ்வளவு அறிவாளி ஒன்னா கூடி அனைத்து பிரச்சனைகளையும் ஒரே மாதிரி சொல்லிட்டான்னு சொன்னா அறிவு கரெக்டா போகுதுன்னு அர்த்தம். அப்ப அறிவாளியா கூடி கூடி என்ன செய்யறான்? எவ்வளவு அறிவாளி கூடுறானோ அவ்வளவு கருத்து வேறுபாடு. ஒரு ஊர்ல ஒத்துமையா இருப்பாங்க, நாலு அறிவாளி வந்தா நாளா போயிருவானுவ. பாக்குறமா இல்லையா? அறிவாளி கூட கூட சமுதாயத்துல குழப்பம் தானே அதிகமாகுது. அதனால நம்ம என்ன வழங்கணும்னா, இந்த காலத்துலதான் நம்மளை நல்வழிப்படுத்த, நமக்கு சரியான பாதையில கொண்டு செல்ல, நம்மளை எல்லாம் மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவருக்கு பயந்தால் மட்டும்தான் நம்ம ஒழுங்கா வாழ முடியும். ஆன்மீகம் இப்பதான் தேவை. ஒழுக்கத்துல அதல பாலத்துல கிடக்கணும். அன்னைக்கு இருந்த ஒழுக்கம் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு உள்ள நேர்மை இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு உள்ள ஒரு பண்பாடு இன்னைக்கு இல்ல. அடுத்த வீட்டுக்காரனை கூட கவனிக்காத ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடப்பாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. அந்த காலத்துல அப்படி இருந்தானா? அப்ப அறிவு இல்லாத காலத்தை விட அறிவு இருக்கிற காலத்துல தான் எல்லா கெட்டதும் இருக்குது. கண்டுபிடிப்புல தான் மேல இருக்கிறான், பண்பாடு பழக்க வழக்கத்துல கீழே தான் கிடக்கிறான், மேலும் கீழே கீழே போயிட்டு இருக்கிறான். இவனுக்கு தான் ரொம்ப வழிகாட்ட ஆள் தேவை இருக்கிறது, வழி தேவை இருக்கிறது.
என் பேரு புலவர் சின்னத்தம்பி, புதுமடம். இந்த உலக மக்களை எல்லாம் கடவுள் ஒருத்தர் படைச்சிருப்பாரு, அது உண்மை, எல்லாரும் ஏத்துக்கிறணும். படைச்சிட்டாரு. சாதி மதம் ஒண்ணு அவர் படைச்சிருக்காரா? சாதி மதம்ங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு ஏன் இப்படி நான் இனிய மதம், நீ கசப்பான மதம், நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி, இப்படிங்கிற விரிவுபடுத்தி நம்மளுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்ம மனிதருக்கு அப்பாற்பட்டவங்க. நம்ம உண்மையான கடவுள் படைத்த மனிதராயிருந்தால் ஒன்றே குலம், ஒன்றே சாதி, ஒருவனே தேவன், அதாவது ஒருவனே கடவுள் எல்லோருக்கும், அனைத்து சிவனுக்கும். இது உண்மையா? இதுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும், அவ்வளவுதான்.
கரெக்டா அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கடவுள் தான் நம்மளை படைச்சாருங்கிறது உண்மை. அந்த கடவுள் வந்து